அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இவங்க பெரும்பாலும் ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பணத்துக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப தைரியசாலியாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களாம் ஒரு மாதிரி சிந்திச்சாங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சிந்திக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு செயல். ஆனாலும் இவங்களுக்கு மற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாராட்டு கம்மியாக தான் கிடைக்கும். ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருந்தாலும் உதவுறதுக்கு இவங்க உதவுனாலும் கூட அவங்களுக்கு பாராட்டு, அதாவது இவங்க உதவுனாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பெயர் அதிகம் இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி சிறுபிள்ளைத்தனமாக ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுட்டு கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதுலேயுமே ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த தொலைநோக்கு பார்வையை இப்போ சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மனப்பக்குவம் அவங்கக்கிட்ட இருக்காது. ஆனாலும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்கள இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது? அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, அல்லது அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை கால் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு சூரியன் 9, 10 ஆகிய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஒட்டி ஒட்டி உறவாடிய உறவுகள் கூட இப்போ எட்டி எட்டி 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு தள்ளி போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுங்கிட்ட ரொம்ப முக்கியமாக ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது போய் உதவின்னு கேட்டிங்கன்னா கடகடன்னு ஓடி போய் நீங்கள் உதவி செய்வீங்க. இருந்தாலும் இந்த டைமில் உங்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். உதவின்னு கேட்டால் மட்டும் போய் உதவி செய்யுங்க. நீங்களாக போய் வழியை செஞ்சு யாருக்கும் உதவி செய்ய வேண்டாம். நீங்கள் செய்கிற தொழிலில் கூட எதிர்பாராத சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த வாரத்தில் ஏற்படும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உலவுகின்ற நிலவின் சக்தியால் உற்சாகம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பிரிந்து போன உறவுகளை ஒன்று சேர்க்கிறதுக்கான முயற்சியெல்லாம் இந்த டைமு ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இருந்தாலும் மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருக்குன்னு ஒரு மதிப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் மனசுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்கு ரொம்ப சந்தோஷத்தை அது கொடுக்கும். செவ்வாய் வந்து 5ஆம் வீட்டில் இருக்கிறார். வரவுக்கு மேலே செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை இந்த வாரத்தில் இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ஆனால் அதை வீட்டு தேவைக்காக பயன்படுத்துவீங்க. அதே மாதிரி இரும்பு, நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல கூட இந்த இரும்பு சம்மந்தமான வேலை செய்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா சனியோட ஆதிக்கம் இனி உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. அதனால் இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தொலைதூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். நகை, பணம் சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீட்டில் ஏதாவது பணமோ அல்லது நகையோ வைத்திருக்கீங்க அப்படின்னா வெளியூர் பயணம் செல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. திருட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து உங்களால் தவிர்க்க முடியும். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் முன்கூட்டியே யோசித்து செயல்படுங்க. வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இருந்தாலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையாவது பணத்தை ஏமாறத்துக்கோ அல்லது நகை பொருள் இது ஏதாவது ஒன்று ஏமாந்து போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதை உங்களால் சரி செய்ய முடியும். அதே மாதிரி யாருக்காவது ஜாமீன் போடுறது, நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது கையெழுத்து போடுங்க வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போய் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. இருந்தாலும் அது உங்களுக்கு பிரச்சனையாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. கடன் சம்மந்தமான பிரச்சனையிலையும் நீங்கள் கையெழுத்திட வேண்டாம். அதே மாதிரி யாருக்காவது உதவி அப்படின்னு செய்ய போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க.
நம்பகமான ஆளாக இருந்தால் மட்டும் நீங்கள் போய் உதவி செய்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றி காணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரம் செய்கிற இடத்துலையும் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அடுத்தடுத்து எடுக்கிற காரியங்கள் சின்ன சின்ன தடைகளையும் பிரச்சனைகளும் வந்து அதுக்கப்புறம் தான் சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் இந்த டைமும் உங்களுடைய புத்தி கூர்மை சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா தான் இந்த பிரச்சனை எல்லாமே உங்களால் சமாளிக்க முடியும். சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு தன வரவு கிடைக்கும். அதனால் கடனை ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக எந்த உதவியும் செய்ய போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்காக உதவி செய்யும்போது கொஞ்சம் யோசித்து மற்றவங்க கிட்ட, அதாவது குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. நீண்ட தூர பயணமாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது கூட நல்லது. சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். இரும்பு, செங்கல், நிலம் வாங்கி விற்பது போன்ற தொழிலெல்லாம் அமோக லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ராகு ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். பிள்ளைகளோட நலனுக்காக கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவியை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் நடக்கிறதுனால மனதில் ஒரு சில நிம்மதி இல்லாத சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய மனைவி கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக பேசுங்க. ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி புரிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. வழக்கமான வேலையை மட்டும் இந்த டைமு கவனம் செலுத்துங்க. புதிதாக எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் உங்களுக்குள்ளே சின்ன சின்ன ஆசைகளை அதிகரிப்பாங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன ஏமாற்றங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியூர் பயணங்கள், இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய ராசிநாதன் வக்கரகம் விரயஸ்தானத்தில் சனியுடன் சஞ்சரிப்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். அதற்கும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய கடினமான உழைப்பும் இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சின்ன சின்ன நெருக்கடிகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திங்கட்கிழமை முதல் உங்களுடைய வேலை சிறப்பாக இருக்கும். அரசு வழி முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வருகின்ற நாட்களில் சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்காங்க. மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அபிராமியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.